Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எல்லாம் தமிழ், என்னுயிர் தமிழ், தமிழே என் வாழ்க்கை, தமிழே என் உயிர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வந்து வழக்காடு மொழியாக கொண்டு வரணும், தமிழ் படித்தவங்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை கொடுக்கணும், தமிழ் மொழியை கட்டாய பாடமாக்கணும், தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்கணும். இதெல்லாம் யார் சொல்றா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. படித்தவங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பட்டதாரி ஆசிரியர் பெருமக்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த ஒரு படத்துல ஜெயம் ரவி தில்லாலங்கடி படம் நினைக்கிறேன், ஜெயம் ரவி சொல்லுவார் தெரியுங்களா, ஏண்டா தமிழ்நாட்டுல தமிழ் தெரியலனா தான் அசிங்கம் அப்படின்னு. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் ஃபெயிலா எண்பத்தையாயிரம் பேர் எம்மா பெரிய அசிங்கத்தையும் அவமானத்தையும் தமிழ்நாட்டு உண்டாக்கியிருக்காங்கன்றதை பாருங்க. இப்ப கடந்த அக்டோபர் பன்னெண்டாம் தேதி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, கணினி பயிற்றுனர் தேர்வு, உடற்கல்வி இயக்குனர் தேர்வு நடைபெற்றதுங்க. போட்டித் தேர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலி பணியிடங்களுக்கு நடைபெற்ற போட்டித் தேர்வுல வந்து முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் பேர் இருக்கிறாங்க. அந்த பரீட்சை அந்த பரீட்சையில ஒரு சப்ஜெக்ட் உண்டுங்க, கட்டாய தமிழ் பாடத்தேர்வு. அந்த கட்டாய தமிழ் தேர்வுல பாத்தீங்கன்னா நம்ம முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பார்த்தீங்கன்னா எம்எட் எம்ஏ இந்த மாதிரி படிச்சவங்க தான் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர். அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் போய் plus plus one plus டூக்கு பாடம் எடுக்கிற ஆசிரியர் பெருமக்கள் அவங்களாம் பெரிய ஆளுங்க அவங்களாம். அந்த ஆசிரியர் பெருமக்கள் என்னங்க ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் பேர். அதில் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரம் தொண்ணூறாயிரம் பேர் வந்து அந்த தமிழ் பாடத்தில் வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க. மற்ற பேப்பர்லாம் பாஸு, இங்கிலீஷ் எல்லாம் பேச எல்லாம் எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த கட்டாய தமிழ் தேர்வு நடந்ததுங்களா, அதுல மட்டும் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க சார். தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம். திருநாளாங்கல்ல ஜெயரவி நடிகர் சொல்லுவாரு, தமிழ்நாட்டை தமிழ் தெரியல அசிங்கம். இவனுக்கு தமிழ் மொழியே தெரியல பாருங்க, தமிழ் மொழியே தெரியல. அதான் அந்த கட்டாய அந்த போட்டித் தேர்வு தமிழ் தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்புல இருந்து தான் சார் கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுவாங்களாம். அந்த பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்திலிருந்து தயார் பண்ண கொஸ்டின் பேப்பருக்கு உங்களால் ஆன்சர் எழுத முடியலன்னா நீங்களாம் எப்படியா படிச்சு பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலைக்கு போய் பிளஸ் ஒன் பிளஸ் டூ பசங்களுக்கு எப்படி நீங்க தமிழ் மொழியில பாடம் எடுப்பீங்க? எப்படி தமிழ் பா தமிழ் சிலபஸ் எப்படி நீங்களாம் எடுப்பீங்க? அசிங்கமா இல்லை தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு எவ்வளவு கேவலமா இருக்கிறீங்களே. என்ன இது பொழப்பு இதெல்லாம்? எம்மா ஆசிரியர் பணி வந்து புனிதமான பணிங்க. அதில் வந்து தொண்ணூறாயிரம் எண்பத்தாயிரம் பேர் தமிழில் ஃபெயில் இருக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய அசிங்கம் தமிழ்நாட்டுல. இந்த ஃபெயிலான டிக்கெட்டுக்கெல்லாம் வந்து முதலமைச்சர் வந்து வேலையை கொடுக்கக்கூடாது, எல்லாத்தையும் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடணும் அவங்கள எல்லாத்தையுமே. எவ்வளோ பெரிய அசிங்கத்தை உண்டாக்கிறீங்க தமிழ்நாட்டுக்கு. தமிழ் மொழியில ஃபெயில் ஆயிட்டு எண்பத்தாயிரம் பேர். ஒரு படிக்கிற பையன் ஃபெயில் ஆனாலும் எல்லாம் திட்டுறாங்க, தமிழில் ஃபெயில் ஆகிட்டு தற்கொலை பையன்றாங்க. ஒரு ஆசிரியர் பணிக்கு போறாங்க, தூரம் படிச்சுங்க போய் தமிழில் ஃபெயில் ஆகலாமா? உங்களால தமிழ்நாட்டுக்கு மாபெரும் அசிங்கம். நல்ல வேலை கவிஞர்.